வாங்கப்பா, நம்ம Chithi Veettu Gramathu Samayal KaruveppilaiChicken செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கப்பா, வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கப்பா, நம்ம சிக்கன் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க, சூடு ஏறட்டும். வாங்கப்பா, சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு தேவையான பொருளை பார்த்துக்கலாம். வாங்க, சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறை குறப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஆமாம் கருவேப்பிலை. வாங்க பார்க்கலாம் நம்ம எப்படி செய்யுதுன்னு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்ப்பா. கடுகு போட்டு நல்லா கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அது கருவேப்பிலை சிக்கன்றனால கருவேப்பிலை தான் நல்லா இருக்கும் சிக்கன். கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. இப்போ சின்ன வெங்காயம் நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கேன்ல, அதை மிக்சியில் போட்டு நல்லா ஒன்று ரெண்டு அடிச்சு வச்சிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேருங்கப்பா, அப்போ நல்லா இருக்கும். அந்த கருவேப்பிலை சிக்கனுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிறது வரைக்கும் வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா வதக்கட்டும்ப்பா. ரெண்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்ப்பா. பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வெங்காயம் நல்லா வதங்கணும்ப்பா. வெங்காயத்தை குறை குறைப்பா அரைச்சிக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம்ப்பா. ஒரு மூணு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் நல்லா சேர்த்துக்கலாம். வாங்க, இப்போ இந்த டயத்துல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்ப்பா. தக்காளி சேர்க்கிறப்ப சேர்த்துருங்க, ரெண்டு சேர்ந்து வதங்கிரும். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா வதங்கட்டும்ப்பா கொஞ்ச நேரம். வாங்கப்பா, எங்க ஊர்ல மழை வர்ற மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்ப்பா. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பாருங்க, நம்ம போட்ட தக்காளி வெங்காயம் எல்லாம் இப்படி வதங்கிருச்சு பாருங்க. நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த டயத் இந்த டயத்துல சிக்கன் சேர்த்துக்கலாம்ப்பா. ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா மூணு டைம் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிடுங்க, கழுவிட்டு சேர்த்துக்குங்க. அப்புறம் தண்ணி மோருமா.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்ப்பா. இந்த டயத்தில் கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுங்க. இதில் தண்ணி ஒரு சொட்டு கூட தண்ணி இதில் சேர்க்க மாட்டேன்ப்பா. இது அப்படியே வேக விடுறதா, தண்ணியே சேர்த்துறாதீங்க. சேர்க்காம ஒரு டைம் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம்ப்பா. தண்ணி விட்டு வேகட்டும். அந்த சிக்கனில் தண்ணி விட்டு நல்லா வேகட்டும். ம் வாங்கப்பா, வெந்துருச்சான்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பாப்போம் வாங்க. ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க பாருங்க. ஒரு சொட்டு தண்ணி விடல, எப்படி தண்ணி விட்டு நல்லா கறி வெந்து வந்திருக்குன்னு பாருங்க.
இங்க ஒரு தங்கச்சி பண்ணி ஒண்ணு.
வாங்கப்பா, இப்போ சிக்கன் கிரேவி பொடி சேர்த்துக்கலாம். வாங்க, நான் ஒரு ஐம்பது கிராம் சேர்க்குறேன்ப்பா. நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் உள்ள தண்ணியாக நல்லா வத்தி நல்லா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணும். வாங்கப்பா, ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம கிரேவி இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கறி வெந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்ப்பா. கருவேப்பிலையும் கொஞ்சம் புதினா இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இதில் கருவேப்பிலை தான் நிறைய சேர்க்கணும் இந்த சிக்கனுக்கு, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்துக்கு, சப்பாத்திக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் பாருங்க, ஒரு சொட்டு தண்ணி கூட விடல. இதில் தண்ணி விட்டு நல்லா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம்ப்பா. வாங்க பாருங்க, சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. தண்ணி ஒரு சொட்டு தண்ணி சேர்க்கலப்பா. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்கப்பா, இப்போ நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். வாங்கப்பா, இப்போ நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க சிக்கன் இறக்கலாம். வாங்கப்பா, எப்படி இருக்குன்னு பாப்பா. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க வாங்கப்பா, நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க
எப்படி சித்தி, நல்லா இருக்கா?
இருப்பா, சூப்பராக இருக்குங்கப்பா. இதே மாதிரி வைங்க, உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கருவேப்பிலையோட சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்குன்னு இல்லை, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
சரி சித்தி.
சித்தி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.